திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்தபகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பணைக்கை முகப் படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடுநீ களத்துமுலை தெறிக்க வரம் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்துவிழி விழித்தலற மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
துதிக்கும் அடியவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்ப தென மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பழுத்தமுது தமிழ்ப் பலகை யிருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்துவழி காணும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்தசிரை முளைத்ததென முகட்டி னிடைபறக்கஅற விசைத்ததிர வோடும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சுடர்ப்பரிதி ஒளிப்ப நில ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்குந் தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிறவை வீசும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தனித்துவழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத் திரவு பகற்றுணைய தாகும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பசித்தலகை முசித்தழுது முரைபடுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திரைக்கடலை உடைத்துநிரை புனற்கடித்துக் குடித்துடையும் உடைபடைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சுரர்க்கும் முனிவரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சலத்துவரும் அரக்கர் உடற் கொழுத்துவளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சுரர்க்கும் முனிவரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சலத்துவரும் அரக்கர் உடற் கொழுத்துவளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பசித்தலகை முசித்தழுது முரைபடுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திரைக்கடலை உடைத்துநிரை புனற்கடித்துக் குடித்துடையும் உடைபடைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சுடர்ப்பரிதி ஒளிப்ப நில ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்குந் தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிறவை வீசும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத் திரவு பகற்றுணைய தாகும். Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பழுத்தமுது தமிழ்ப் பலகை இறுக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்துவழி காணும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்தசிரை முளைத்த தென முகட்டி னிடை பரக்கஅற விசைத்ததிர வோடும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
துதிக்கும் அடியவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்ப தென மலர்க்கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பணைக்கை முகப் படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடுநீ களத்துமுலை தெறிக்க வரம் ஆகும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்துவிழி விழித்தலற மோதும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்தபகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறச் சிறுமி விழிக்கு நிகர் ஆகும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்தபகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும்.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
Thiruthaniyil uthith arulum ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத் திலுறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறச் சிறுமி விழிக்கு நிக ராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்ப தென மலர்க் கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
துதிக்கும் அடியவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கி னவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்துவிழி விழித்தலற மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பணைக்கைமுகப் படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்துஇடுநீ களத்துமுலை தெறிக்க வர மாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தனித்துவழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத் திரவு பகற்றுணைய தாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சுடர்ப் பரிதி ஒளிப்ப நில ஒழுகு மதி ஒளிப்ப அலை அடக்குந் தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிரை முளைத்த தென முகட்டி னிடை பரக்கஅற விசைத்ததிர வோடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பழுத்தமுது தமிழ்ப் பலகை இறுக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்துவழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சலத்துவரும் அரக்கருடற் கொழுத்துவளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திரைக் கடலை உடைத்துநிரை புனற்கடித்துக் குடித்துடையும் உடைபடைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பசித்தலகை முசித்தழுது முரைபடுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திரைக் கடலை உடைத்துநிரை புனற்கடித்துக் குடித்துடையும் உடைபடைய அடைத்துதிரம் நிறைத்துவிளை யாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பசித்தலகை முசித்தழுது முரைபடுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சலத்துவரும் அரக்கருடற் கொழுத்துவளர் பெருத்த குடற் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிரை முளைத்த தென முகட்டி னிடை பரக்கஅற விசைத்ததிர வோடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பழுத்தமுது தமிழ்ப் பலகை யிருக்கு மொருகவிப் புலவன் இசைக்குறுகி வரைகுகையை யிடித்துவழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தனித்துவழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத் திரவு பகற்றுணைய தாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சுடர்ப் பரிதி ஒளிப்ப நில வொழுகு மதி ஒளிப்ப அலை அடக்குந் தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப் பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில்வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்துவிழி விழித்தலற மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பணைக்கைமுகப் படகரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்துஇடுநீ களத்துமுலை தெறிக்க வர மாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்ப தென மலர்க் கமலக் கரத்தின் முனை விதிர்க்க வளை வாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
துதிக்கும் அடியவர்க் கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணை ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறச் சிறுமி விழிக்கு நிகர் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.